விருந்தாளிகள்.
முதலே போனா வாங்கிட்டு வர பன்னெண்டு மணி வாங்கி வச்சிருக்க வேண்டியதானே? வாங்கி பிரிட்ஜில் வைக்க வேண்டியதானடா. சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வா.
யூனியன்ல பேசினா
நான் உங்களுக்கு கமெண்ட்
நான் எங்க போனா கேமரா
நைஸ் எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ப நினைச்சிருந்தாங்க.
<laughs>
சும்மாவே இருக்கிறாப்லப்பா.
அங்க கேளம்பாக்கம் கேளம்பாக்கம் அங்க ஒருத்தர் இருக்காங்க.
ஓ ஆமா,
சூர்யா போட்டு வச்சிருக்கான், எல்லாம் போட்டு வச்சிருக்கான். எல்லாருக்கும் வணக்கம். இன்று எங்களது சிங்கம் வீரத்தலைமுறையின் இணை ஆசிரியர், திரைப்பட திரைப்பட தயாரிப்பாளர் சின்னப்பண்ணை
எங்க கார்த்திக் ஃபோன் பண்ணீங்களா? என்ன?
நான் கேட்டு அடிக்கிறாங்க.
அவர்களுக்கு பிறந்த நாள். அவர் வாழ்த்த வயது இல்லை எங்களுக்கு, இருந்தாலும் வணங்குகிறோம்.
கேட்ல கேட்.
பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. அவருக்கு எல்லா வல்ல இறைவன் அனைத்து செல்வத்தையும் கொடுத்து அனைத்து புகழையும் கொடுத்து இன்னும் திரைப்படத்துறையில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும், பல பல வெற்றிகளை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் சார்பாக வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன் என்று உங்கள் பகவத் பாலா.
எல்லாருக்கும் வணக்கம். ஐ ஹேமலதா.
சத்தமா பேசுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரிகார்டா வேணும்.
இன்னைக்கு வந்து ஐயாவோட பர்த்டே. அவங்களோட விஷ் கண்டிப்பாக வேணும். ஸோ இன்னும் அவர் நிறைய மூவிகள் வந்துட்டு தயாரிக்கணும். அதில் நானும் ஒர்க் பண்ணணும். Thank you so much.
கடை போடு, கடை போடு, கடை
மெதுவா மெதுவா.
என்னம்மா? ஆ வாங்க வாங்க, கேக் வெட்ட போகிறோம் வாங்க.
அவரோட அப்படியே எடுத்துக்கோங்க.
கட் பண்ணிக்க.
நம்மளோட கேமராலாம் வேற.
இப்படி வாடா. டேய்
வாங்க. அவங்க
இந்த ஷர்ட் ஒன்று எடுத்துக்க.
அப்படியே இப்படி வந்து
ஏய், நூறு வருஷம் வரைக்கும் நான் இருக்கணும், நூறு வருஷம் எனக்கு கூட இருக்கணும்டா. நான் எடுக்கிறேன்.
இந்த ஷர்ட் ஒன்று எடுத்து கட் பண்ணிட்டு.
ஆமா, நீ சீப்பு ஒளி வச்சுட்டுன்னு வச்சுக்க, கிளம்பி என்ன போவோம்.
<laughs>
அரணமா வந்து
சாச்சிட்டான் போல.
வண்டியில் எடுத்துட்டு வரும்போது
ஆ, வண்டியில வரும்போது சாச்சிருக்கான்.
மெல்ட் ஆயிடுச்சு.
மில்க் ஆயிடுச்சு ஐஸ் கேக்ல. வாங்க அம்மா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு காந்தி யாராவது அனுப்புங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா, ஐஸ் கேக்கு.
காந்தி போயிட்டு வா.
கொஞ்சம்
வாங்கக்கா. கார்த்தி வாங்க, இங்க வாங்க. காந்தி எங்க? தங்கவா.
வாடா, அப்படி வாடா.
பர்த்டே பேபி இந்த மாதிரி வருவாங்க.
நீ வரலன்னா அப்புறம் அதுவும் காத்து இருப்பாங்க.
ஆ, நீங்க வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
குடுமா கையெழுத்து
கேக்ல கை.
ஒன்று கொஞ்சம் பத்து அவர் அவர் ஆ ரைட், அவ்வளோ போதும்.
இதோ நிக்கிறாங்க.
ஆ சூப்பர். ஆ ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Dhanasekar அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you.
சின்ன பண்ண இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ போடு. ஆ
போதும்.
கரெக்டாக போடுங்க. கை
கரெக்டா கரெக்டா.
கை. இன்றைய பிறந்த நாள் காணும் என் இனிய தகப்பனார் குன்றா இளமை குறையா செல்வம் அழியா புகழோடு வையகம் உள்ளவரை வாழ்க என வாழ்த்தி.
Veerathalaimurai சார்பாக எங்களது சின்னப்பண்ணை இணை ஆசிரியர்களுக்கு ஒரு பொன்னாடை பகவதி பாலா. நான் பரவாயில்ல, ஓகேயா?
ஒரு நிமிஷம்.
ஆ அம்மா,
ஆமா, பக்கம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எனது ஆருயிர் நண்பர், ப்ரொடியூசர் அண்ட் இணை ஆசிரியர், வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே
வாழ்க வாழ்க.
அப்பா, அம்மா நீங்க நில்லுங்க ஒரு நிமிஷம்.
ஓம் நமச்சிவாய.
Veerathalaimurai துணை ஆசிரியர் அண்ணன் தனசேகரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Okay, thank you. Namachivayam.
இங்க வாங்க.
Thank you. Okay, thank you. Namachivaya, வணக்கம். ஆமாம், thank you. Saroj, ஒரு போட்டோ போடு.
அப்படியே இருங்கப்பா, அப்படியே இருங்கம்மா ஒரு நிமிஷம்.
ஃபுல்லாக ஏற்றுருங்க அப்படியே எல்லாரையுமே.
அப்படியே இருங்க.
ஓகேயா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகே.
சௌமியா வா, உள்ள வா, இப்படி வா, இங்க வா, வா கௌரி வா.
ஓம் நமச்சிவாய.
வாங்க பஸ்.
வாடா தாத்தா பின்னாடி வா.
Thank you.
அப்படியே நில்லு, அப்பா பக்கத்துல நில்லு,
விஷ் பண்றியா அவருக்கு?
அப்பா பக்கத்துல நில்லு.
வா
ஏ சாமியா வா, இப்படி
அம்மா வா.
அன்னைக்கு ஒரு நாள் உங்கள்கிட்ட பேசினார்ல, மீசை முடிக்கிட்டு அந்த வீரப்ப.
வச்சுக்கணே.
பிடிச்சிக்க வா.
நீளமா இருக்கும். மதிப்பும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு தனசேகரன் அவர்கள் இன்று காணும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதல்லாமல், இவர் திரைப்பட நடிகராகவும் திரைப்பட இயக்குனராகவும் திரைப்பட உதவி ப்ரொடியூசர் ப்ரொடியூசரா ஆ தயாரிப்பாளராகவும் எண்ணற்ற வழிகளில் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஏதோ ஒன்று.
ஆனால் எனக்கு மட்டும் இவர் பாசத்திற்குரிய அண்ணனாக தான் கருதி இந்த நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம்.
வாங்க.
வாங்க, இப்படி வாங்க நீங்க.
ஏய், எல்லாத்தையும் எடுத்துக்கணுமா?
வாங்க, இருங்க, எல்லாத்தையும் வாங்க, உள்ள வாங்க. கேக்கு கொடுங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
அப்படியே அப்படியே எடுத்து
வா மாலா, சாமியா வா.
வாப்பா, வா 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 வா, வாடி.
மாலா அப்படியே வா, இந்த
ஏய் மாலா, அப்படியே வா.
யோகி பக்கம் வா.
மாலா, எப்படி வா? வா, அப்படி வா.
என்ன உள்ள கிஃப்ட் கொடுக்குறீங்க? பிரிச்சு காட்டுங்க.
ஆ.
இருக்குது வேற கேக்கு.
இருங்க இருங்க, நம்ம ஒரு டைம் ஒரு போட்டோ ஒரு போட்டோ கூட எடுத்து எடுத்து எனக்கு அனுப்புங்க.
அப்பா அம்மா அம்மா.
ஐயா பாருங்க.
ஒரு போட்டோ
ஓகே.
இருங்க இருங்க இருங்க.
ஏன் புதுசு புதுசு கழட்டுறீங்கப்பா? மாலை போன காலத்துல.
சஞ்சய் ஓகேயா?
பிரிங்க பிரிங்க, ஆசைப்படுறாங்க, பிரிங்க பிரிங்க.
நாங்க வீடியோ எடுக்கிறோம், பிரிங்க.
பின்னாடி பின்னாடி.
ஏதோ கிஃப்ட் பிரிக்கிறாங்க. என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். போட்டோஸ் நினைக்கிறேன்.
எல்லாரும் கண்ணு மூடுங்க, எல்லாரும் கண்ணு மூடுங்க. ஏய் வாடா. வா. புடி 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 புடி. ஆ, அப்படியே புடி. ஆ.
சிரிக்கிற காலைல அஞ்சுதான்
சிங்கம் சிரிக்குதுல்ல.
நீ உங்க நானே இப்படி தூக்கி தூக்கிட்டு போய் சாப்பாடு கொண்டு
அனைவருக்கும் வணக்கம். தனசேகர் ஐயா அவர்கள் வந்து எனக்கு குடும்ப நண்பர் மட்டும் இல்லை, அவர் தொழிற்சங்கவாதி.
ஆமா, நான் போய் காந்தி அம்மா.
அவர் கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் வருஷம் வருஷம் வந்து ஆடு வெட்டி கடா வெட்டி விருந்து வைப்பார். அதே போல் வருஷத்தில் ஒரு தடவை வந்து ஆயுத பூஜைக்கு பரிசுலாம் கொடுப்பாரு. ஒரு நல்ல பண்பாளர்.
அது சாப்பாடு போட்டு இது பண்றா.
அவருக்கு பன்முகம் உண்டு. தயாரிப்பாளர், நடிகர், தொழிற்சங்கவாதி.
காத்து போடு. புரியுதா புரியுதா?
அவர் இடிபிஎஸ்ல கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறாரு. அவர் கான்ட்ராக்டில் வந்து நிறைய பேருக்கு அவர்
அப்பா அப்பா
அவரால் பிழைக்கிறாங்க. அவர் வந்து இன்றைக்கி எழுபதாவது பிறந்த நாள் காணும் இன்றைய தினத்தில் அவர் நோய் நொடி இல்லாமல் குன்றா இளமையும் குறையா செல்வம் அழியா புகழ் புகழ் பெற்று நீடூழி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் எங்களது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு நண்பர் சின்னப்பண்ணை தனசேகரன் அவருடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மூணாம் தேதி. இன்றைக்கு பிறந்த நாளைக்கு நம்ம வீரத்தலைமுறை குடும்பமும் சிறுமா குடும்பமும் அத்துணை எல்லோரும் இங்கே வந்து அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவதற்காக வந்துள்ளோம். அவர் எங்களை அழைப்பு கொடுத்தமைக்கு சின்னப்பண்ணைக்கு வாழ்த்துக்கள். அதே நேரம் சின்னப்பண்ணை யாருன்னு சொன்னால் அவர் ஒரு ப்ரொடியூசர். சின்னப்பண்ணை என்ற படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய படங்கள், ஒரு நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. மற்றும் வீரத்தலைமுறையில் ஒரு இணை ஆசிரியராக இருக்கார். வீரத்தலைமுறையில் அவருடைய பொது சேவை வந்து சிறப்பாக இருக்குது. மற்றும் அவர் ஒரு சிறந்த நடிகர். சிறந்த நடிகரை விட நல்லா பழகக்கூடிய நல்ல அருமையான நண்பர். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நாம் எல்லாரும் இன்னைக்கு வந்து நம்மளுடைய சாலிகிராமம் சினிமா ஊடகத்திலையும் சரி, தென்னிந்திய சினிமா ஊடகத்திலும் சரி அவரை பற்றி நிறைய வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. அதே நேரம் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அவர் வீட்டுக்கு. எல்லோரும் விருந்து கேக்கு வெட்டி விருந்து உண்டு எல்லாரையும் அவரை வாழ்த்தி வாழ்த்துவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு அவரை வாழ்த்துவதில் நமக்கு வாழ்த்துவதற்கு வயது தேவையில்லை. ஒரு நல்ல சிறந்த நடிகரும் ப்ரொடியூசருமான சின்ன பண்ணைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனது அன்பு நண்பர் வாழ்த்துக்கள். மற்றும் அவருடைய அவரும் அவருடைய குடும்பத்தினரும் எல்லோரும் இன்று பிறந்த நாளை சீரும் சிறப்புமாய் கொண்டாட அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்து அவர் இன்னும் சினிமாவில் நிறைய வெற்றிகளை தொடரும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். என்னுடைய பெயர் ரஜித் சத்யராஜ். நான் ஒரு நடிகர் தான். ச சின்னப்பண்ணை அவர்களுடைய படங்களிலேயும் நடித்து நம்ம நம்ம வீரத்தலைமுறை தலைவர் பாவோதி பாலா அவரும் இங்கே வருகை தந்துள்ளார். அவருடைய டீம் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நம்ம சின்ன பெண்ணை சின்னப்பண்ணை தனசேகர் அவர்களை வாழ்த்துறதுக்கு நம்ம எல்லோரும் வாழ்த்துவோம். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று நமது சின்னப்பண்ணை தனசேகரன் ஐயாவுக்கு வந்து பிறந்தநாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்து பிறந்தநாள்லாம் கொண்டாடிட்டு நல்லா அருமையான சாப்பாடு, சிக்கன் அவர் கையாலே சமைச்சு எல்லாருக்குமே பரிமாறி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நாள். இதே மாதிரி ஒவ்வொரு பிறந்தநாளும் நாங்கள் வந்து அவருக்கு சிறப்பாக கொண்டாடி இதேமாதிரி நல்லா சிக்கன் குழம்பா நல்லா சாப்பிட்டு போனோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா சாப்பிட்டு வந்தேன்.
வீரத்தலைமுறை துணை ஆசிரியர் தனசேகர் சார் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கம்பெனி கொடுவா.
அவர் இப்போ மேலும் மேலும் நல்லா நிறைய படங்களை எடுத்து நல்ல நிறைய படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். அதிலலாம் நாங்கள்லாம் நடிக்கணும். அவர் மேலும் மேலும் நிறைய நூறாண்டு மேலே நல்லா இதுவாக வாழ்ந்து நல்ல மக்களுக்கு நிறைய சேவை செய்யணுன்ட்டு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி சார், வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் வீரத்தலைமுறை மற்றும் சின்னப்பண்ணை தனசேகர் அவர்களுக்கு இங்கு வருகை தந்து வாழ்த்து கூறிய அனைவர் சார்பாகவும் வீரத்தலைமுறை மற்றும் வடசென்னை அனல் மின் நிலைய தமிழ்நாடு அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர்களுடைய சங்கம் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது இனிய நண்பர் சின்ன பண்ணை திரு க தனதேஷ் தனசேகரன் அவர்களுக்கு இன்றைக்கு எழுபதாவது பிறந்த நாள். மிகவும் மகிழ்ச்சிகரமான இந்த தருணத்தில் அவருக்கு வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்கி அவரிடமிருந்து ஆசி பெறுவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுக்காக நன்றி. அவர் வந்து ஒரு இணை தயாரிப்பாளர் மட்டுமல்ல, வடசென்னை அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர் யூனியன் தலைவராகவும் இருக்கிறார். அவருடன் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து மக்களுக்கு சிறப்பு செய்ய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பிறந்த நாளைக்காக இவ்வளோ தூரம் எல்லா சீரும் சிறப்பாக நிறைவேற்றதுக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் அவ்வளோ பேருமே என் பிறந்த நாளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நான் வாழ்த்து நிறைய பேர் சொல்லாமல் நன்றி. நன்றி.